Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எதுங்க இல்லைங்க, இந்த தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு பார்வைன்னு இதற்கு முன்பாக சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா எல்லாருமே. ஆனா பாருங்க, சொன்னாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் யாரும் சொல்லல. இப்ப தெரிஞ்சு போச்சு இந்த தொலைநோக்கு பார்வைன்னா என்னன்னு.
இனிமேல் எவனாச்சு வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி பேசிக்கிட்டு திரிஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும். அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு சொல்லியா.
ஆஹா ஆஹா, அடடே அடடே அடடே. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகத்துல எவ்வளவோ கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சிகளோட கொள்கை என்னன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏகப்பட்ட குழுக்கள் எல்லாம் அமைச்சு ரொம்ப அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, போற போக்குல ஒரே செகண்ட்ல அந்த கட்சியோட ஒட்டுமொத்த கொள்கை என்னன்ட்டு சொல்லிட்டாங்க பாருங்க. போற வர எல்லாரோட அறுக்கிறது தான் கொள்கைன்னு.
பலமும் எல்லாம் உள்ள கட்சிக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாம எங்களை உரசி பார்க்காதீங்க, நாஸ்தி ஆயிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்க நாஸ்தி ஆக போறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா.
விஜய் ரசிகர்கள், ஓ சாரி, இப்பதான் அவங்க அப்கிரேட் ஆயிட்டாங்க இல்லைங்களா. அவங்களோட தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சியோட நிர்வாகிகள் பாருங்க, ட்விட்டர் ஸ்பேஸ்ல உட்காந்துக்கிட்டு பேசினுக்கிறாங்க. என்னென்னு பேசுறாங்க, ரொம்ப நாட்டை வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சி எப்படி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறோம்ட்டு.
முப்பது ஐம்பது நாற்பது வருஷமா இருக்கிற கட்சி நேத்து அந்த கட்சிக்கு பயப்படுற? அது தளபதியை பார்த்தா ஏன்டா நடுங்குற? பேரை சொன்னாலும் நடுங்குற. இந்தா தளபதிங்கிற பேரை கட்சி பேரை சொன்னால் பரவாயில்ல, பேரை சொன்னால் நடுங்குறாங்க. ஆஹ் அதான் ஆளை பார்த்தா ஒண்ணுக்கு தான் போவாங்க, பேரை பார்த்தாலே ஒண்ணுக்கு போறாங்க. இப்பதான் நான் பாக்குறேன் மொத மொதே அப்படி ஒரு தற்கூரிங்கள.
அடுத்து உயர்ந்த நிலைக்கு செல்கின்ற விஷயம், டிவிகே கட்சியோட மையப்புள்ளி பெண்களுக்கு பாருங்க ஆட்சி அமைத்து பாதுகாப்பு கொடுப்பது. இப்பதான் பெண்களுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயுமே பாதுகாப்பே கிடையாதுங்களே. எல்லாருமே பாருங்க, பட்டப்பகல்ல, நைட்ல கூட கிடையாதுங்க, பட்டப்பகல்லே எல்லா பெண்களும் வெளியே வந்து சும்மா வாசலை பெருக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஆஹ் அப்படி ஒருவேளை வந்துட்டாங்கன்னா
அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ.
யாருக்கும் யாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கவே முடியாது. எந்த பெண்களை யார் வந்து கடத்தின்னு போறாங்கன்னு கூட தெரியாது. அதெல்லாம் பாருங்க, அந்த நிலைமையில அஞ்சு அஞ்சு பெண்கள் வாழ்வதற்கு பயந்து பயந்து வாழ்ந்து நிற்கிற இந்த தமிழ்நாட்டுல டிவிகே விஜய் தலைமையில ஆட்சி அமைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறோம்ட்டு இப்போ ரீசெண்டா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உருட்டுற அந்த உருட்டு அங்க உருண்டு பாருங்க.
இன்னொருத்தவங்க ஒரு இன்னொருத்தவங்க இன்னைக்கு ஒரு இது மட்டும் சொல்லி, அவங்க வந்து இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மிகப்பெரிய மேதாவி. மேயர் பிரியா இருக்காங்கல்ல, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா.
அவளே ஒரு வாயில வந்துட போகுது.
இல்ல இல்ல, அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து விஜய் வந்து பொருட்டே இல்ல. ஆஹ் இப்ப ஆரம்பிங்க.
ஆஹ் விஜய் பொருட்டு இல்லைன்னா அப்ப என்ன மயத்துக்கு நீ பயப்படுற?
அதுல கூட பாருங்க, கேப் விட்டு ஷேர் பண்ணி திட்டிக்கிறது. முதல்ல நான் திட்டிடுறேன்ப்பா, இப்ப நான் முடிச்சிட்டேன், அடுத்து நீ திட்டு.
மேயர் பிரியா இருக்காங்கல்ல, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா.
அவளே ஒரு வாயில வந்துட போகுது.
இல்ல இல்ல, அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து விஜய் வந்து பொருட்டே இல்ல. ஆஹ் இப்ப ஆரம்பிங்க.
நோட் this point, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்களாம் ஆட்சி அமைத்து. அப்படி ஆட்சி அமைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போற இந்த உன்னதமான கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, யார் நினைச்சுருக்கிறீங்க நீங்க? திமுக ஊப்பி நினைச்சுருக்கிறீங்களா? அவங்க ஊப்பின்னு சொன்னாங்க, ஊப்பிக்கு என்ன அர்த்தம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நாங்க வாழறோம்னு நினைச்சுருக்கிறீங்களா? நாங்கெல்லாம் யார் தெரியுமா சொல்றாரு பாருங்க.
பொத்திக்கிட்டு ஆடுங்கடா. ஊப்பி ஊப்பி பொத்திக்கிட்டு பொழைக்கிற ஊப்பி என்ன தெரியுமா ஃபுல் ஃபார்மு? பொழைக்கிற நாய்ங்களா பொத்திக்கிட்டு ஆடுங்க. சரியா? நான் இன்னைக்கு பேசுறேன்னா நான் சுயம் சுயமா சம்பாதிச்சு என் சுயமா என் வாழ்க்கையை நடத்திட்டு அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். ஏடா நீங்களாம் பிச்சை காசு வாங்கிட்டு இருநூறு ரூபாய்க்கு மாடு தட்டுற கூலி நாய்ங்களா? நீயும் நாங்களும் ஒன்னாடா நாய்ங்களா? உங்களையெல்லாம் பார்த்து பேசு. எவன் வந்தாலும் சரி தேவையில்லாம வாய விடாதீங்க, அறுத்து போட்டுருவோம். இன்னைக்கு நாங்க இருக்கிற பவருக்கும் நாங்க இன்னைக்கு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறோம், புரியுதா? அப்படின்னு உங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா நீங்க அப்படி வளர்ந்ததே கிடையாது. சரியா? இனிமேல் எவனாச்சி வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி பேசிட்டு திரிஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு. சொல்லியா?
நீங்களும் நாங்களும் ஒண்ணுடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீங்களும் நாங்களும் ஒண்ணு கிடையாதுன்னு தனித்து நிக்கிற இந்த உன்னதமான லட்சிய கூட்டத்துக்கு சொந்தமான லட்சியம் என்னன்னு எட்டி பார்த்தா தெரியும். பிரஷ் கூட பண்ணாம நடு நைட்ல எஞ்சி தியேட்டர்ல போயிட்டு காலையில விடிய காலையில ஆரம்பிக்க போற ஷோவுக்கு, விஜயோட படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு நைட்டே பாருங்க, பிரஷ் எல்லாம் கூட பண்ணாம போய் படுத்துப்பாங்க. படுத்துட்டு விடிய கிளம்புற எந்திரிச்சு பட்டாசெல்லாம் வெடிச்சு போற வர டிராபிக் எல்லாம் பாருங்க ஜாம் பண்ணி பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்குற அந்த உன்னதமான லட்சியத்துக்கு சொந்தமான லட்சியவாதிகள் சார் இவங்கெல்லாம். நீங்களும் நாங்களும் ஒன்னாடா, நாங்க யார் தெரியுமாடா? தெரியுமே, தெரியாதா பின்ன? உயிரற்ற கட் அவுட்டுக்கு, இவங்க தலைவரோட கட் அவுட்டுக்கு தியேட்டர்ல வச்சு பாலாபிஷேகம் குடகுடமா பண்ணி தீப ஆராதனை காட்டி சூரத்தேங்காயை உடைச்சி பூஜை பண்ற உன்னதமான லட்சிய கூட்டம் தானுங்க. தெரியாதா இவங்க யாருன்ட்டு? நீங்களும் நாங்களும் ஒன்னாடா, நாங்க யார் தெரியுமாடா? நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறி அந்த மனுஷனுக்கு, எந்த மனுஷனுக்கு? சுதந்திர போராட்ட தியாகி,
சரியா? நான் இன்னைக்கு பேசுறேன்னா நான் சுயம் சுயமா சம்பாதிச்சு என் சுயமா என் வாழ்க்கையை நடத்திட்டு அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.
சுதந்திர போராட்ட தியாகியான அந்த மனுஷனை நாங்க ஃபாலோ பண்றோம், அந்த மனுஷனை சப்போர்ட் பண்றோம்ன்றாங்க. ஏன்னா பாருங்க, அவர் சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திரத்துக்காக நாட்டுக்காக ரத்தம் சிந்தினவர். அப்படி ரத்தம் சிந்தும் போது சிந்துற ரத்தத்தை இந்த லட்சியவாத கூட்டம்லாம் பாருங்க குடத்துல புடிச்சிருந்தவங்க. அப்பேற்பட்ட சுதந்திர போராட்ட தியாகியோட தலைமையில தமிழ்நாட்டுல ஆட்சி அமையும் போது அந்த ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் பாருங்க பயந்து பயந்து வாழணும். எதுக்குங்க? நம்ம கழுத்துக்கு மேல தலை இருக்குதா இருக்குதான்ட்டு. ஏன்னா பாருங்க, ஏதாவது பேசினா அறுத்து போட்டுருவாங்களாம். அடிச்சு கேட்டா கூட சொல்லாத உண்மையை வாண்டடா பர்பஸா வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? ஒருவேளை தெரிந்தோ தெரியாமலோ மக்கள் ஓட்டு போட்டு விஜய் கட்சியை தேர்ந்தெடுத்து ஆட்சியில உட்கார வச்சா அந்த ஆட்சியில நாங்க பண்ற அட்டகாசம் எப்படி இருக்கும்ட்டு முன்னாடியே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு. சொல்லியா
நீ யாருடா நாயி என்னப்பா? ஐயோ, நாங்க யாருங்க? எந்த காலத்துல நாங்க மரியாதை பேசிங்க? அது போல யாரையாவது பேசியிருக்கோமா? பேசவே இல்லை. அங்க சொன்னதை சொல்றோம். அமைச்சர் சேகர் பாபு அவர்களை குறித்து சொன்ன அந்த போர்ஷன்.
சொல்லியா குட்டி சீமான், குட்டி சீமான் சொல்லு.
இல்லங்க, அதாவது இல்ல, அதாவது சேகர் பாபு என்ன சொல்ற, சேகர் பாபு அவர்கள் என்ன தெரிவிக்க வென்றார் தெரிவிக்க தெரிவிக்க என்று சொல்கிறார் என்றால், அவர் வந்து தளபதி வெளியே வந்தா வரமாட்டாரு கோல அப்படிங்கிறாரு. டேய் விளக்கென்ன, ஸ்டாலினே வெளியே
ஆக ப்ரோ ஆக.
மயிறு பேசிக்கிட்டு இருக்கும் போது மயிறு குறுக்க மயிரை பேசிட்டு இருக்கீங்க. இல்ல நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினே வெளியே வந்தாலுமே அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. சேகர் பாபு தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எத்தனை பேத்துக்குடா தெரியும்? ஆஹ் தமிழ்நாட்டுல ரெண்டு பேத்துக்கு கூட தெரியாதுடா சேகர் பாபுவ. ஏண்டா அவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு தளபதியை பத்தி பேசிட்டு இருக்கான். தளபதி எல்லாம் ஏண்டா அவரோட ரீச் என்ன, அவரோட பண பலம் என்ன, ஏண்டா அவர் ரசிகர் கூட்டம் என்ன, தமிழ்நாடு தமிழ்நாடு ஒத்த ஸ்டேட் வந்து ஆஹ் அந்த ரசிகர் கூட்டத்தை அந்த நாய்க்கு இருக்காடா. ஆஹ் ஏண்டா கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே கோடி கணக்குக்கு மேல இருக்காங்கடா ரசிகர்கள். ஆஹ் அந்த நாய் சொல்றான், ஆஹ் நீ வந்து தளபதி வந்து வெளியே வந்தா யாருக்கு தெரியாது. டேய் நாய தெரிஞ்சனாதான்டா அவர் ஃபேமஸா இருக்காரு, ஓகேவா? நீ தெரியாது தமிழ்நாட்டுல உனக்கு ரெண்டு பேருக்கு யாரும் தெரியாது. ஃபர்ஸ்ட் திமுக இருக்கவங்களே உனக்கு நாய் அம்மா கால்ல புழுந்து பிச்சை எடுத்த நாய் ஒரு புரியுதா? அதாவது ரெண்டாயிரத்தி பதி அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் அம்மா கால்ல விழுந்த நாய் அவன் இவன் இப்படி பேசுறான் சேகர் பாபு. ஏண்டா நீ வந்து காசுக்காக கட்சி மாறுற நாய் நீ, நீ வந்து தளபதி பத்தி பேசுறியா? அம்மா கட்சியில அம்மாக்கு அடிமையா வேலை செஞ்ச நாய் நீ, நீ வந்து திமுக இருந்து அடிமை நாய் மாதிரி இருநூறு ரூபா வாங்கிட்டு நீ வந்து தளபதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஏண்டா ஃபர்ஸ்ட் ஒன்னே உனையே உனக்கு யாரும் தெரியுமாடா தமிழ்நாட்டுல? ஃபர்ஸ்ட் கேனப்பயல
ஆஹ் இப்ப இதே வார்த்தையை பாருங்க, இவங்க கட்சி தலைவர் விஜய்க்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை கொண்டு வந்து நிறுத்திட்டு அடுத்தவங்களை பார்த்து இதை போல அம்மா கிட்ட கையேந்தி நின்ன நாயின்னு சொல்றீங்களேப்பா, அப்போ இந்த போட்டோல இருக்கிறவங்க எல்லாம் யாருப்பா அப்படின்ட்டு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த அணில் கூட்டம் கூட்டம் பேசுற மாதிரியே அவரும் கேட்டார்னா என்ன அணில் கூட்டங்களா பண்ணுவீங்க? ஏங்க என்னங்க இது? அமைச்சர் சேகர் பாபு அவர்களை குறித்து பேசுறதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நாங்க சிஎம்ஏ மதிக்க மாட்டோம் சார்.
கேனப்பயல நீ தளபதி பத்தி தெரியல. தளபதி நின்னா ஒரு இடத்துல வந்து நின்னா அந்த கூட்டத்தோட ஏண்டா ஸ்டாலினடா அவரு வெளியே வந்து நின்னா கண்டுக்காம போறதுக்கு அவர் தளபதிடா மயிறு. அவர் வந்து அது வந்தா கூட்ட நெரிசல், மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அவர் வராம இருக்காரு வெளியே. ஆஹ் ஸ்டாலின் அவரு வந்துட்டு போனா கூட்டம் வராம இருக்கிறதுக்கு.
இதை எங்க தலைவர் வந்தாருன்னா உலகமே தெரியும். தலைவர் வந்தா உலகம் தெரியுமா, இல்ல தலைவர் வந்தா உலகத்துக்கே தெரியுமா? ஏதோ ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு தானே. படுத்துன்னு போத்தினா போத்தின்னு படுத்தான்னா ரெண்டு ஒண்ணு தானே. தலைவர் முகம் பாருங்க, உலகத்துக்கே தெரிஞ்ச முகம். ஆனா ஸ்டாலின் முகம் எந்த நாய்க்குமே தெரியாது. மரியாதை மரியாதை எப்படி மணக்குது பாத்தீங்களா? இவங்களோட தலைவர் விஜய் அவர்கள் முதல் முதல்ல பாருங்க, இவங்க கட்சி மாநாட்டை நடத்தி அந்த சமயத்துல பாருங்க, எங்க கூட்டம்லாம் மரியாதை தெரிஞ்ச கூட்டம், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற கூட்டம். அதுவும் பாருங்க, உன்னதமான லட்சியத்துக்காக எது எதை ஏந்தி நிற்கிற கூட்டம் சொன்னாருங்களே.
சொசைட்டிக்காக வாழேந்தி நிற்க போற கூட்டம், நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக.
ம் சொசைட்டிக்காக வாழேந்தி நிற்கிற கூட்டம். இப்பதான் புரியுது பாருங்க, இந்த வாழேந்தி நிற்கிற கூட்டம்னு எதுக்காக சொன்னார்னு. அப்ப புரியல அந்த அர்த்தம், இப்ப புரியுது. எதுக்காகன்னா கையில வாழை வச்சு நிக்கிறோம். யாராவது பாருங்க என்னை பத்தி ஏதாவது விமர்சனம் பண்ணாங்கன்னா இப்ப புரியுதுங்களா எதுக்காக எங்க கூட்டம் வாழேந்தி நிற்கிற கூட்டம் சொன்னாருண்டு?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ம் புரிகிறதா? புரியணும். அப்படி புரிஞ்சுனே இருக்கும்போது பாருங்க, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில பாருங்க சட்டம் ஒழுங்கே கெட்டு போச்சு. இதே பாருங்க, எங்க தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்த கையோடு தமிழ்நாட்டுல என்ன மாதிரி சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பா வச்சுருக்காரு தெரியுமான்னு சொல்லி ஒரு சாம்பிள் காட்டினாங்களே.
ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன், இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்சியை கலைக்கிற மாதிரி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்க கொண்டு கொண்டுட்டு வந்துருவோம். பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்க கொண்டு கொண்டுட்டு வந்துருவோம். பொத்திக்கிட்டு ஆடுங்கடா.
நல்லா பாத்துக்கோங்க சார், ஏதாவது யாராவது பேசுனீங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்களாம். அப்படி இவங்களே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்திட்டு முதல்வர் ஆட்சியின் கீழ் பாருங்க, மு க ஸ்டாலின் முதல்வர் ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இவங்களே பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க, எங்க தலைவர் விஜய் நீங்க விமர்சனம் பண்றீங்க இல்லைங்களா, விமர்சனம் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப இந்த விமர்சனம் என்பது அவ்வளவு தேச துரோக குற்றமா? இந்த விமர்சனம் செய்வது கூட நியாயமான முறையில் விமர்சனம் இருக்கணும்னு எப்பவுமே நம்ம சொல்லுவோம். அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக நியாயமான விமர்சனம் யார் மீது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனா பாருங்க, விமர்சனத்தையே யாருமே வைக்க கூடாது. இப்பவே பாருங்க, எங்க தலைவருக்கு எல்லாரும் மரியாதை கொடுத்து பழகணும், பேசணும். அப்படி மரியாதை தவறுச்சு எல்லாமே தவறிடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப இந்த மாதிரி லட்சியத்துக்கு சொந்தமான உன்னதமான லட்சிய அணில் கூட்டங்கள் தான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இவங்க தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ கூட பாருங்க மெச்சூரிட்டி வளர்ந்துச்சேன்னா இவங்களுக்குலாம் இல்லைங்களே. இந்த தலை பெருசா தளபதி பெருசான்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு, கண்ணை திறந்து படிக்க முடியாத அளவுக்கு உண்டான கருத்துக்கள் மோதல்லாம். அந்த கருத்துன்னு சொன்னா கருத்துக்களே சண்டைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேவலமான வார்த்தைகளால் ஒருவர் மாற்றி ஒருவர் அர்ச்சனை செய்து கொண்டிருந்த அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் இந்த கூட்டங்கள்லாம் எந்த கூட்டங்க? எங்க தலைவர் விஜயை விமர்சனம் பண்ணா தலையை எடுத்துருவோம், கழுத்தை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, இவங்க மட்டும் ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதல்வர் அவர்களை உட்பட எல்லாரையும் பாருங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாய்க்கு வந்தது வராதது என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கொட்டுவாங்களாம் பொது வெளியில. எல்லாரும் பார்த்து சும்மா இருக்கணுமா? ஆனா பாருங்க, இவங்க தலைவரை விமர்சனம் பண்ணா எடுத்துருவாங்களாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக இந்த காக்கா கழுகு பிரச்சனையை ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சார் இல்லைங்களா? யாரையா காக்கான்னு சொல்ற, எங்க தலைவர் விஜயா காக்கான்னு சொல்ற, பாக்கறியா பாக்கறியா பாக்கறியா, நாங்க எப்பேற்பட்ட கூட்டம்னு காட்டுறோம் பாக்கறியான்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களை குறித்தும் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்களை குறித்தும் எவ்வளவு கேவலமான வார்த்தைகளால் ஒருவர் மாற்றி ஒருவர் திட்டிக்கினீங்க சமூக வலைதளங்கள்ல பொது வெளியில. இப்படி பேச்சு பேச்சோட நிக்கிறது, இந்த பேச்சு பேச்சோட நிறுத்திக் கொள்வது விஜய் ஆட்சி அமைக்காத வரைக்கும். இதே அமைச்சிட்டாருன்னா பேசுறதெல்லாம் கிடையாது, வீச்சு தான்.
உங்களை எல்லாம் பார்த்து பேசு. எவன் வந்தாலும் சரி, தேவையில்லாம வாய விடாதீங்க, அறுத்து போட்டுருவோம்.
அப்படி உங்க கட்சியோட தலைவர் பால்வாடி பண்ணையார், பால்வாடி பண்ணையாரா? பால்வாடி பண்ணையார் நான் சொன்னோம், ஏ கட் பண்ணுங்கப்பா கட் பண்ணுங்கப்பா, அப்புறம் வந்துட போறாங்கப்பா, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டீங்களா? பேசலாமா? ஆ ரைட்டு. அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவர் பனையூர் பண்ணையார்? இருங்க, பனையூர் பண்ணையார் நான் இப்ப நம்ம சொன்னோம், ஏ கட் பண்ணுங்கப்பா கட் கட் பண்ணுங்க, இதெல்லாம் போடாதீங்கப்பா.
ஆவுன்னா வெளியே வர மாட்டார், வெளியே வர மாட்டார், பனையூர்ல இருக்கார், பனையூர்ல இருக்கார். டேய் மயிறு, அவர் ஏன்டா வெளியே வரணும்? வர வேண்டிய நேரத்துல வருவாரா? அவருக்கு தெரியும்டா. நீங்க யாரா உத்தரவு போடுறது? என் கேள்விதான். அவருக்கு அவர் எப்போ வருவார்னு அவருக்கு தெரியும். ஆஹ் ஸ்டாலின் அவரு வந்துட்டு போனா கூட்டம் வராம இருக்கிறதுக்கு.
கட் ஆயிடுச்சிங்களா? எடிட்டருக்கெல்லாம் சம்பளம் ஒழுங்கா கொடுக்குறீங்களாப்பா? ஏதாவது பாருங்க, அந்த கோபத்தை வந்து இதுல காட்டிட்டு போறாரு, போட்டுற போறீங்க இந்த கிளிப்பெல்லாம், போடாதீங்க போடாதீங்க. நம்ம எதில் விட்டோம்? ஆ தலைவர். அப்படி என்ன இவங்க தவக்கல கட்சி? ஐயோ என்னப்பா இது டங்கு ஸ்லிப் ஆகி நேகுதே, இன்னைக்கு ஏதோ நடக்க போதும் நானு மொத்தமாவே கட் பண்ணுங்கன்ற நானு.
A few minutes later.
Tired, பயங்க, பயம் தானே எல்லாருக்குமே. ஒரு கழுத்து தான் ஒரு தலை தானே இருக்குது. அந்த ட்விட்டர் ஸ்பேஸ்ல வந்து இவங்கெல்லாம் பேசுறதை கேட்கும்போது ஒரே பயம். அந்த பயத்துல பாருங்க நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, களைப்பு, டயர்டு. அதனால பாருங்க ஜூஸ் எல்லாம் குடிச்சு இப்போ ஃப்ரெஷ் ஆயிட்டோம். இப்போ பாருங்க சொல்லிடுறேன் பாருங்க, <clears throat> சொல்லிட்டுமா? அப்படி என்ன இவங்க கட்சியோட இப்ப இருங்க நடுவாப்புல ஏதாவது நமக்கு முன்னாடி கிளிப் ஏதாவது வந்துட்டு போச்சுங்களா? இல்ல இல்லைங்க. எப்பா எடிட்டர் ஏதாவது சதி பண்றாதீங்கப்பா, இதுதான் சமய சந்தர்ப்பம்னு மொத்தமா காலி பண்ணிடலாம் போட்டு தள்ளிடலான்ட்டு பிளான் எதுவும் பண்ணாதீங்கப்பா, எனக்கு தெரியாம சொல்லிட்டு செய்யுங்க, எதுவாக இருந்தாலும் தப்பு கிடையாது. இப்ப நம்ம எதில் விட்டோம்? கட்சி தலைவர். அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவர் விஜய், அப்பா உருப்படியா வார்த்தை வந்து விழுந்துச்சு டக்குன்ட்டு. அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் நாட்டுக்காக செஞ்சு
என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
கழுத்துக்கு மேல இருக்கிற தலையை கூட பாருங்க, யார் யாரெல்லாம் விஜய் குறித்து விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க தலையெல்லாம் எடுக்கலான்ற ஒரு பட்டியலை எடுத்து ஒரு ஓரமா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்சி அமைந்த கையோடு எடுக்கலாம், ஒரு ஓரமா உட்காருங்க இப்போதைக்கு. இப்ப அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவருக்கு இருக்கிற இந்த உன்னதமான அறிவு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற வகையில ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம்.
நம்ம கையில இருக்கிற பேப்பர்ல பார்க்காம படிக்கிறது கூட ஓகே, டங்கு ஸ்லிப் ஆச்சுன்னு சொல்லலாம். கையில இருக்கிற பேப்பர்ல இருக்கிற எழுத்தை பார்த்து படிக்கிற இவராலேயே பாருங்க அந்த எழுத்துக்களோட அர்த்தம் என்னன்னு விளங்கி கொள்ள முடியல.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடிய தலைவர் என்று சொல்வதற்கு பதிலாக யாரோ பாருங்க இவரை மாட்டி விடணும்ட்டு சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்துவதற்கு போராடிய அம்பேத்கர் அவர்கள்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அதையும் பாருங்க பீமா சூசோ இல்லாம அர்த்தம் என்னன்னே தெரியாத அளவுக்கு படிக்கிற உன்னதமான லட்சியத்துக்கு சொந்தமான தலைவரை பாருங்க ஃபாலோ பண்ற இவங்களும் மற்றவங்களும் ஒன்னான்னு கேக்குறாங்க.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
நாளை உலகில் எந்த மூலைக்கு சென்றாலும் இவரை போலவே கற்பழிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம்.
நீங்களும் நாங்களும் ஒன்னாடா அப்படின்னு கேட்கிற இவங்களுக்குள்ளவே பாருங்க ஒருத்தர் பேசி நிற்கும் போது குறுக்க பேசுறாருன்ட்டு எவ்வளவு அழகா பாருங்க ஒருவர் மாற்றி ஒருவர் மரியாதையை பரிமாறி கொள்கிறார்கள் என்று.
விளக்கென்ன ஸ்டாலினே வெளியே
ஆக ப்ரோ ஆக.
மயிரை பேசிக்கிட்டு இருக்கும் போது மயிரை குறுக்க மயிரை பேசிட்டு இருக்கீங்க.
இப்பேற்பட்ட உன்னதமான லட்சிய தியாகிகள் சார் இவங்கெல்லாம் பாருங்க. இந்த கூட்டம்லாம் சிறைக்கு, அந்தமான் சிறைக்கு போயிட்டு செக்கு இழுத்து நம்ம நாட்டுக்காக போராட்டம் பண்ணிட்டு வெளியே வந்தவங்க. அப்படி வெளியே வந்த இந்த கூட்டம் அதனால தான் கேட்கறாங்க பாருங்க ரோஷத்தோட, நீங்களும் நாங்களும் ஒன்னாடான்னு. உண்மையிலேயே இந்த அணில் கூட்டங்களும் மற்றவங்களும் நிச்சயமா ஒண்ணும் கிடையாதுங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
கேவலமான பிறப்பு.
இப்படி வீரம் பொங்க வீராவேசமாக சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு, ஆனா பாருங்க பிரச்சனை வந்த கையோடு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாரும் பாருங்க எல்லாரோட அக்கௌண்ட்டை ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போய் ஓடி போய் ஒளிஞ்சுருக்காங்க. இப்ப எப்படிங்க இந்த மாதிரி பேசுனவங்க யாருமே என் கட்சியை சேர்ந்தவங்க இல்ல அப்படின்னு விஜய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாரா? இல்ல பாருங்க யார் தவறு செஞ்சாலும் தவறு தான் சொல்லி இவங்க கட்சியை சேர்ந்தவங்க மீது இவரே புகார் கொடுத்து கைது பண்ணுங்க பாட்டு நடவடிக்கை எடுத்து எல்லோருக்கும் முன்னோடியாக இருக்க போறாரா? ஏன்னா பாருங்க எங்க தலைவர் தலைமையில் ஆட்சி அமைத்த கையோடு ஒருத்தர் தலை கூட தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு சொல்ற அளவுக்கு உண்டான சிகாமணி ஆட்சி, ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிகாமணி ஆட்சியை கொடுக்க போறாங்க. இப்ப அந்த தலைவர் எங்க போனாருங்க? ஓடி போய் ஒஞ்சினுக்காருன்னு கேள்விப்பட்டோம். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத தமிழ்நாட்டுல விஜய் தான் பாருங்க புதுசு புதுசா ஒவ்வொரு பிரச்சனையும் கலப்புறாரு. தமிழ்நாட்டுல பெண்கள் வெளியே வரத்துக்கே பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. அப்படி எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாத மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்னு ஒவ்வொரு பிரச்சனையும் விஜய் தான் கலப்புறாரு. அப்ப விஜய் தான் இதை போல தூண்டி விட்டு பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காருன்ட்டு ஃபர்ஸ்ட் பாருங்க இந்த பிரச்சனையை குறித்த பார்வை விஜய் மீது தான் விழுந்திருக்கு. அதை அடுத்துதான் பாருங்க, எங்கேயோ போய் ஓடியே தலைமறைவாயிட்டாருன்னு கேள்விப்பட்டோம். இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் பாருங்க, இந்த மாதிரி பேசிய லட்சியவாத கூட்டத்திலிருந்து யாரையும் கைது பண்ணலீங்களா? ஒருவேளை நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது கைதாயிருக்கலாம். விஜயே பாருங்க கூட்டிட்டு வந்து இந்தாங்க கைது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான லட்சியவாதியா மாறி இருக்கலாம். ஆனாலும் பாருங்க, நீங்க கவலைப்படாதீங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் தமிழ்நாட்டுல விஜய் தலைமையில் ஆட்சி அமைந்த கையோடு பெண்களுக்கு பாதுகாப்பா கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய முதல்ல இவங்க கிட்ட இருந்து தான் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு பெண்களையும் காப்பாத்திக்கணும். அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது, ஏன்பா அணில் கூட்டங்களா, உங்க தலைவர் இன்னும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு வழியும் அவருக்கே தெரியல. தெரியாத போது எங்க தலைவர் ஆட்சி அமைச்சிருவார்னு சொல்றாங்க. ஒரு வேளை பாருங்க, இந்த அணில் கூட்டங்கள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்படி ஒரு வேளை இந்த அணில் கூட்டங்கள்லாம் ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார்ந்தா அந்த ஆட்சி, விஜயோட தலைமையில நடக்கிற அந்த ஆட்சி எப்படி இருக்குங்க? எப்படி இருக்கும் தெரியுங்களா? விஜயோட தலைமையில நடக்கிற ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நொடியும் பாருங்க, அவங்க கழுத்துக்கு மேல தலை இருக்கா தலை இருக்கா தலை இருக்கான்னு தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆட்சி இருக்கும். ஏனென்றால் அதான் முன்னாடியே சொல்லிட்டாங்க இல்லைங்களா, ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே யாராவது ஏதாவது எங்க தலைவரை பத்தி பேசுனீங்க,
அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும்.
கைத்த எங்க பார்த்தாலும் பாருங்க அறுத்து போட்டு போயினே இருக்கக்கூடிய அளவுக்கு உண்டான அந்த மாதிரி ஆட்சி இருக்கும்.
நல்ல ஆட்சி, உயர்ந்த அரசு, சிறந்த தளபதி, பாவம் மக்கள்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இருங்க இருங்க ஒரு நிமிஷம். தலை கழுத்துக்கு மேல இருக்குதான்னு பார்த்தோம், கேமரால தெரியுது இருக்குது. ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணும்போது எல்லா கழுத்துக்கு மேல தலை இருக்கா இருக்கான்னு தொட்டு பார்த்துட்டே கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, தப்பே கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.